அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, தேவையற்ற செயல்களினை தேடிப்போய் செய்யாதீர். தேவையற்ற செயல்களினை தேடிப்போய் செய்யாமல், தேவையற்ற செயல்களினை தேடிப்போய் செய்யாமல் தேவைக்கேற்ற செயல்களினை தேடி நாமும் செய்து வந்தால் தேடுகின்ற அத்தனையும் ஓடி வந்து கை கொடுக்கும். தேடுகின்ற அத்தனையும் ஓடி வந்து கை கொடுக்கும். தேவையை அறிந்து தேவைக்காக பாடுபடு. உண்மையாக நீ இருந்து நன்மை பல செய்தாலே, உண்மையாக நீ இருந்து நன்மை பல செய்தாலே ஊர் உலகம் உனை போற்றும், உளமாற உனை வாழ்த்தும். உண்மையை உணராமல் உலகத்தார் மறந்தாலும், உண்மையை உணராமல் உலகத்தார் மறந்தாலும் உண்மையை நிரூபிக்க ஒன்றும் நீ செய்யாதே. தேவையற்ற செயல் புரிந்து சேதி சொல்ல முயலாதே. தேவையற்ற செயல் புரிந்து சேதி சொல்ல முயலாதே. நீ நீயாக நெஞ்சத்தில் உறுதி கொண்டால், நீ நீயாக நெஞ்சத்தில் உறுதி கொண்டால் பிடித்தவர்கள் இணைந்திடுவர், பிடிக்காதவர்கள் ஒதுங்கிடுவர். ஒதுங்கிச் சென்றவர்களும் யோசித்து ஒன்றிணைவர். தேவையை பூர்த்தி செய்ய தினந்தோறும் போராடு. தேவையை பூர்த்தி செய்ய தினந்தோறும் போராடு. தேவையற்ற சிந்தனையை திணிக்காதே உன் மனதில். விபரீத எண்ணங்கள் வீணாக வந்துவிடும். விபரீத எண்ணங்கள் வீணாக வந்துவிடும். வாழ்க்கையே வீணாகும், வையகமும் உனை தூற்றும். இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் இழுத்து போட்டு, இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் இழுத்து போட்டு தேவையில்லா வம்புகளில் தேடி நீயும் சிக்காதே. தேவைகளுக்கு மட்டுமே தேடி நீயும் பாடுபடு. தேவைகளுக்கு மட்டுமே தேடி நீயும் பாடுபடு. தேவைகளை பூர்த்தி செய்து தெம்புடனே நீ வாழ். தேவையற்ற செயல்களினை தேடிப்போய் செய்யாமல் தேவைக்கு ஏற்ற செயல்களினை தேடி நாமும் செய்து வந்தால் தேடுகின்ற அத்தனையும் ஓடி வந்து கை கொடுக்கும். தேவையை அறிந்து தேவைக்காக பாடுபடு. உண்மையாக நீ இருந்து நன்மை பல செய்தாலே ஊர் உலகம் உனை போற்றும், உளமாற உனை வாழ்த்தும். உண்மையை உணராமல் உலகத்தார் மறந்தாலும் உண்மையை நிரூபிக்க ஒன்றும் நீ செய்யாதே.
தேவையற்ற செயல்புரிந்து சேதி சொல்ல முயலாதே. நீ நீயாக நெஞ்சத்தில் உறுதி கொண்டால் பிடித்தவர்கள் இணைந்திடுவர், பிடிக்காதவர்கள் ஒதுங்கிடுவர். ஒதுங்கிச் சென்றவர்களும் யோசித்து ஒன்றிணைவர். தேவையை பூர்த்தி செய்ய தினம்தோறும் போராடு. தேவையற்ற சிந்தனையை திணிக்காதே உன் மனதில். விபரீத எண்ணங்கள் வீணாக வந்துவிடும். வாழ்க்கையே வீணாகும், வையகமும் உனை தூற்றும். இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் இழுத்து போட்டு தேவையில்லா வம்புகளில் தேடி நீயும் சிக்காதே. தேவைகளுக்கு மட்டுமே தேடி நீயும் பாடுபடு. தேவைகளை பூர்த்தி செய்து தெம்புடனே நீ வாழ். வணக்கம்.